அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் ஒன்று அலகு இரண்டுல ஐவகை நில அமைப்பு இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய மதிப்பீடு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் பட்டியல் எடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது உங்கள் மாவட்டத்தில் உள்ள மலைகளையும் அவை அமைந்துள்ள ஊர்களையும் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூட மலைகள் பெயரை இதில் எழுதிக்கிங்க, ஊர்கள் பெயரையும் எழுதிக்கணும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் பள்ளியை சுற்றியுள்ள மரங்களின் பெயர்களை எழுதுக. உங்கள் பள்ளியில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த மரங்களோட பெயர்களை இந்த கட்டத்தில் எடுத்து எழுதணும். சரியா? அடுத்து நம்மளுக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்க, பரந்த சமமான நிலப்பரப்பு டேஸ் எனப்படுகிறது. விடை சமவெளி. இரண்டு, உலகின் மிக பழமையான நான்காவது பெரிய நீர்ப்பாசன வசதி கொண்ட நீர்த்தேக்கம். விடை கல்லணை. மூன்று, கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள காடுகள். விடை காப்பு காடுகள். அடுத்து நான்கு, வயலும் வயல் சார்ந்த இடமும் டேஸ் ஆகும். விடை மருதம். ஐந்து, டேஸ் இந்தியாவின் மிகப்பெரிய சதுப்பு நில காடு ஆகும். இதற்கான விடை சுந்தரவன காடுகள். ஆறு, மெரினா கடற்கரை டேஸ் பகுதியில் அமைந்துள்ளது. இதற்கான விடை கிழக்கு கடற்கரை பகுதியில் அமைந்துள்ளது. அடுத்து பொறுத்துக பார்க்கலாம். முருகன் விடை என்ன வரும் அப்படின்னா, ஐவகை நிலங்கள் பார்த்தோமா இல்லையா? அதில் வந்து ஐவகை நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு இருக்குது. இது முருகன் அப்படிங்கிற கடவுள் வந்து எந்த நிலத்திற்குரியனா குறிஞ்சி. திருமால் வந்து முல்லை நிலத்துக்குரியது. இந்திரன் மருதம், வருணன் நெய்தல், கொற்றவை பாலை. சரி, அந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கடவுள் கொடுத்துருக்காங்க. கடவுள் அப்படின்னா முருகன். மலர் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா குறிஞ்சி மலர். மக்கள் வந்து குறவர் குறத்தியர். தொழில் வந்து கிழங்கு அகழ்தல். சரியா? அடுத்து பாருங்க, குறுகிய விடையளிக்கையில ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி பாருங்க, ஐவகை நிலங்களில் வாழ்ந்த மக்களின் பெயர்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன். குறிஞ்சி குறவர் குறத்தியர், முல்லை இடையர் இடைச்சியர், ஆயர் ஆய்ச்சியர், மருதம் புலவர் உலத்தியர், நெய்தல் பரதவர் மீனவர், பாலை எயினர் எயிற்றியர். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, முல்லை நிலத்தின் நான்கு கருப்பொருட்களை பட்டியலிடுக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் நூற்றி முப்பத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. கருப்பொருள் வந்து ஏதாவது நான்கு தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. நான் முதல்ல எல்லாமே கொடுத்துருக்கேன், ஆறையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஏதாவது நான்கு கூட எழுதிக்கலாம். கடவுள் வந்து திருமால், மக்கள் வந்து இடையர் இடைச்சியர், ஆயர் ஆய்ச்சியர். தொழில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கால்நடை மேய்த்தல், பழங்கள் சேகரித்தல், திணை பயிர் வளர்த்தல். மரம் அல்லது மலர் வந்து மரம் வந்து கொய்யா மரம், மலர் வந்து முல்லை மலர். விலங்கு கரடி முயல், பறவை கிளி, இசைக்கருவி வந்து முல்லையாழ். இது இரண்டாவது கேள்விக்கான விடை.
அடுத்து மூன்றாவது, செம்புலம் பற்றி நீ அறிவது யாதுன்னு இருக்கு. இதற்கான விடையும் பக்க எண் நூற்றி முப்பத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. காடுகள் நிறைந்த பகுதியை முல்லை நிலம் என அழைப்பர். இப்பகுதி செம்மண்ணை கொண்டிருப்பதால் செம்புலம் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த நான்கு வரிகள் எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, பாலை நிலம் எவ்வாறு உருவானது? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் நூற்றி நாற்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். விடை இங்கே இருக்கு பாருங்க. வறட்சியை நோக்கி செல்லும் மணற்பாங்கான நிலம் பாலை நிலம் எனப்படும். குறிஞ்சியும் முல்லையும் வறண்டு விடும்போது பாலையாக மாறுகிறது. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பாலை நிலத்தின் கருப்பொருள் யாது? இதற்கான விடை பக்க எண் நூற்றி நாற்பத்தி ஐந்தில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. கடவுள் வந்து கொற்றவை பெண் கடவுள். மக்கள் எயினர் எயிற்றியர். தொழில் வந்து ஆணிரை கவர்தல். மரம் வந்து உளிஞை பாலை. மலர் கள்ளி இலுப்பை. விலங்கு பற விலங்கு வந்து புலி யானை. பறவை வந்து கழுகு. இசைக்கருவி பாலையாழ். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.